அடையாளங்களும் வானில் தோன்றும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சமூகமே, இன்றைய நற்செய்தியை நாம் பார்க்கின்ற போது இது உலகம் முடிகிற இறுதி நாளையும் இறப்பை குறித்த ஒரு நெருடலையும் நம்முடைய நெஞ்சுக்குள் எழுப்புவனவாக இருக்கிறது. இயல்பாகவே உலகம் முடிவுறப் போகிறது, மரணம், இறுதி தீர்ப்பு என்கின்ற வகையிலே நாம் சிந்திக்கின்ற போது நம்முடைய ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு விதமான கலக்கம், ஒரு நெரிடல், ஒரு பயம், ஒரு அச்சம், இது போன்ற சொல்ல முடியாத உணர்வுகள் வருவது ஒன்று. நாம் எவ்வளவு தான் பெரிய பலசாலியாக இருந்தாலும், எப்படி தான் வாழ்ந்திருந்தாலும், நம்மிடம் நிறைய செல்வங்கள், பொருட்கள் இவை அனைத்தும் இருந்தாலும் கூட நாம் இந்த இறுதி நாட்களில் இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற போது நம்முடைய நெஞ்சில் சொல்ல முடியாத ஒரு சில உணர்வுகள் எழுவது மிக இயல்பாக இருக்கிறது. நம்மில் பல பேர் அதற்கு சான்று பகர்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்களில் இந்த இறப்பை குறித்த பயம் வரதான் செய்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த இறப்பு, இந்த உலக முடிவு என்பது கிறிஸ்துவ வாழ்க்கையிலே பயப்படுகிற ஒரு செயலாக இருக்கக்கூடாது என்று மிக அழகாக இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தியை நாம் பார்க்கின்ற போது ஒரு நாடு மற்றொரு நாடோடு, ஒரு அரசு மற்றொரு அரசோடு சமாதானம் அற்ற நிலையில், ஒரு இணக்கமற்ற சூழ்நிலையில் இருப்பதை காணுகிறோம். போர்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நாம் அறிகுறிகளாக வைத்துக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே கூறப்பட்டிருக்கிற எல்லா சம்பவங்களும் எல்லா நிகழ்வுகளும் நம்முடைய இந்த சமகாலத்தில் நிகழ்ந்து வருவதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். நாடு மற்றொரு நாடு எதிராக, ஒரு அரசு மற்றொரு அரசுக்கு எதிராக உலகம் முடிய போகிறது என்று அங்கும் இங்குமாக ஒரு சில போதகர்கள் சொல்லுவதையும் நம்மால் கேட்க முடிகிறது, நம்மால் உணர முடிகிறது. ஆனால் இறைமகன் இயேசு மிக அழகாக சொல்லுகிறார், அச்சம் உற வேண்டாம், அச்சம் உற வேண்டாம். திருப்பாடல் நூத்தி பதினெட்டு எட்டுல மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் மீது நாம் நம்பிக்கை வைப்பதை விட இறைவன் மீது நம்பிக்கை வைப்பது எத்துணை நலம் என்கின்ற ஒரு அழகிய சிந்தனையை திருப்பாடல் நமக்கு தொகுத்து வழங்குகிறது. அன்புக்குரியவர்களே, எதை பற்றிய நம்முடைய கவலை, அச்சம், சொல்ல முடியாத அந்த உணர்வுகள் எழுகிறது. நாம் இறுதி நாட்களை பற்றி, இறப்பை பற்றி எதற்காக அச்சப்பட வேண்டும்? கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் அச்சப்பட வேண்டுமா என்கின்ற ஒரு வினாவை நம்முடைய மனதிலே எழுப்புமானால் இறைமகன் இயேசு மிக அழகாக சொல்லுகிறார், அதை குறித்து நாம் பயப்பட தேவையில்லை. யாரெல்லாம் பயப்பட தேவையில்லை அப்படி என்றால், தங்களுக்கான வாழ்க்கையின் மேன்மையை புரிந்து கொண்டு தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா அருள் வளங்களையும் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு சூழ்நிலையில் வாழ்பவர்கள் எதை குறித்தும் அச்சப்பட தேவையில்லை என்கின்ற மிக ஆழ்ந்த கருத்தை மிக அழகாக சொல்லுகிறார்கள். யாரெல்லாம் கவலைப்பட வேண்டும், யாருக்கெல்லாம் அது வந்து ஒரு சர்க்காஸ்டிக் வார்னிங்கா இருக்கும், உலகம் முடிய போகிற நாட்கள்ல உன்னுடைய விடை என்ன, உன்னுடைய பதில் என்ன, கடவுள் வந்து கேள்வி கேட்கின்ற போது உனக்கான பதில் என்ன, நீ இன்று நினைத்து கொண்டிருக்கிற இந்த இந்த உலகம் தரக்கூடிய செல்வங்கள் இதுதான் நிரந்தரம் என்று நாம் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு காலத்தில் தவிடுபடியாகும். இன்றைய நற்செய்தியில மிக அழகாக பார்த்தோமே என்றால் கூட யூதர்களுடைய மனநிலையிலே பார்க்கின்றோம். அந்த எருசலேம் கோவில் மிக அழகாக நேர்த்தியாக இறைவனுக்கு ஏற்ற வகையிலே அவர்கள் கட்டி அமைத்ததாகவும், அந்த கோவிலை அவர்கள் பார்க்கின்ற போதெல்லாம் அதுதான் நம்முடைய அடையாளம், நாம் எவ்வாறு வாழுகிறோம் என்பதனை மாண்போடு அது தெரிவிக்கிறது, நம்முடைய வாழ்க்கை நிலையை மிக உயர்வாக காட்டுகிறது என்று யூதர்களுடைய மனநிலையானது மிக அழகாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த கோவிலை வைத்துத்தான் அவர்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸ், சமூக அந்தஸ்து இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கிறது. ஆனால் இறைமகன் இயேசு மிக அழகாக சொல்லுகிறார், நீங்க எண்ணுவதெல்லாம் ஒரு காலத்தில் இல்லாமல் போகிவிடும். நீங்க இந்த கோவில் தான் மிக நேர்த்தியாக கவின்மிக கற்களாக நல்ல அழகுடன் எழில் ஓழ்ந்து இருக்கிறது இந்த கோவில் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் இந்த கோவிலானது ஒரு கல்லின் மீது மற்றொரு கல் இல்லாமல் இது அழிக்கப்பட போகிறது என்கின்ற ஒரு ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு வார்னிங்கை கடவுள் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையை இயல்பாகவே கடந்து வந்த பாதைகளை நாம் நினைத்து பார்ப்பதுண்டு. அது ஒரு சில நேரங்களில் நமக்கான அந்த நன்னடத்தையை குறிக்கிறது. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறோம், கடவுள் நம்ம இவ்வளோ காப்பாற்றிருக்கிறாரு, நல்லது. ஒரு சில நேரங்களில் அந்த செல்ஃப் பிட்டி, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறேன் தெரியுமா, நான் இவ்வளோ துன்பற்று இருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கை தரத்தை நாம பரிசீலனை செய்வதற்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் கடவுளுக்கும் மனிதருக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் என்னவென்றால், நாம் கீழே பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், கடவுள் நம்மை படைத்தவர் எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். மேலும் நம்முடைய எதிர்காலங்களை மிக சமச்சீராக மிக நுட்பமாக கணிக்கக்கூடியவராக இருக்கிறார். இறைமகன் இயேசு இன்று மிக அழகாக கணிக்கிறார், இந்த கோவிலானது ஒரு காலம் இல்லாமல் போகிவிடும், இந்த கவின்மிகு கற்கள் ஒன்றின் மீது ஒன்று இல்லாமல் போகிவிடும் என்ற ஒரு அழகிய சிந்தனையை அங்க கொடுக்கிறார், ஒரு எச்சரிக்கையும் விடுகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இந்த பழசை பத்தி நினைக்கின்ற போது நிறைய நேரங்களில் நாம் எதிர்காலத்தை இந்த உலக சார்ந்த விஷயங்களில் நாம் செலவிடுவது மிக அழகாகவும் நமக்கு தெரிய வரும். நாம் நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து ஃப்யூச்சர் இப்படி இருக்கணும், இங்கே அட்மிஷன் வாங்கணும், இங்கே அவன் இப்படி படிக்கணும், இதை படித்து இந்த வேலை இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியுமாக இருந்தாலும் சரி, எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பார்த்து பார்த்து நாம் எதிர்காலத்தை கணிப்பவராக ஒரு சில நேரங்களில் இருக்கிறோம். ஒரு சில நேரங்களில் நாம் நமக்கு ஏற்பட்ட சோதனைகள், சிக்கல்கள், கடவுள் நம்ம எவ்வாறு உயர்த்தி இருக்கிறார், நான் இப்படி இருந்தேன், இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன், நன்றி கடவுளே. ஒரு சில நேரங்களில் நாம் அதை பழி வாங்கவும் யூஸ் பண்ணுவோம். நீ என்னெல்லாம் இப்படி ட்ரீட் பண்ணியிருக்கிறல்ல, நான் இன்னைக்கு இப்படி வளர்ந்துட்டேன், நான் உனக்கு ட்ரீட் பண்றேன் அப்படின்ற ஒரு குறுகிய மனப்பான்மையில் நம்முடைய எண்ணமானது எப்போதுமே ஒரு இறைவனுடைய மனநிலையோடு இயங்காத ஒரு சூழ்நிலையில் தான் இருந்திருக்கிறது நிறைய நேரங்களில். ஆனால் கடவுளுடைய மனநிலை என்பது கண்டித்து திருத்துவது, தாங்குவதும் அரவணைப்பதும் மட்டுமல்ல, வரப்போகிற இடர்களை சுட்டி காட்டி நீ ஒழுங்கா உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கலனா இது போல சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில வரும், நீ தப்பிக்க மாட்ட மகனே, கரெக்டா நடந்துக்கிற அப்படி என்கின்ற ஒரு எச்சரிக்கை, அந்த சர்க்காஸ்டிக் வார்னிங் என்பது இறைமகன் இயேசுனால் இன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய இடங்களில் நற்செய்தியில நம்ம பார்த்தோம் என்றால் கூட நிறைய இடங்களில் இயேசு போன வாரத்துல கூட அந்த எருசலேம் கோவிலை கண்டு அழுகிறார். ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்காங்க, இவருடைய வாழ்க்கை முறை இப்படி இருக்குது, நானே வந்து சொல்றேன், அப்ப கூட இவங்கெல்லாம் வார மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு முன்பாக நடக்க போவதை, வருங்காலத்தில் நடக்க போவதை எண்ணி இன்றே அவர்களுக்கான அந்த வார்னிங் கொடுக்கிறார். இவ்வாறு கொடுக்கின்ற அந்த வார்னிங்கிலிருந்து இந்த மக்களுடைய வாழ்க்கை காப்பாற்றப்பட போகிறதா இல்லையா என்பது ஒவ்வொரு யூதர்களுக்கும் ஒரு சவாலாக இருந்திருக்கிறது. யூதர்கள் அந்த கோவிலுடைய அமைப்பு இதுதான் எங்களுடைய அந்த சோசியல் ஸ்டேட்டஸ் என்று நினைச்சிருந்தவங்க இயேசு தவிடுபொடியாக்குகிறார். நீ இதைத்தான் உன்னுடைய அடையாளமாக நினைத்திருந்தாய், இதைத்தான் உன்னுடைய செல்வமாக நினைத்திருந்தாய், இந்த கோவிலே தரைமட்டமாக போகிறது என்றால் உன்னுடைய வாழ்க்கை என்னவாக போகும் என்கின்ற அந்த வினாவை மிக நேர்த்தியாக அவர்களுக்குள் எழுப்புகிறார். இது நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அந்த இன்சிடென்ட்டோட கம்பேர் பண்ணும்போது நாம் சுட்டி காட்டவும் நம்முடைய வாழ்க்கையில் அது பகுத்தாய்ந்து கொள்வதற்கான ஒரு நேரமாக, நாளாக இன்றைய நற்செய்தி அமைகிறது. நாம கூட நிறைய நேரங்களில் நம்மகிட்ட இருக்கிற பொருட்கள், பணங்கள், சொந்தக்காரர்கள், நம்மகிட்ட இருக்கிற மா மாலை மாளிகை, கோடிக்கணக்கான சொத்துக்கள், இதெல்லாம் நம்மளுக்கான ஒரு சேஃப் கார்டாக நம்ம நினைப்போம், நமக்கு செக்யூராக ஃபீல் பண்ண வைப்போம், நமக்கு எதுவும் நடக்காது, இதெல்லாம் தாண்டி வந்து எனக்கு இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு நினைப்போம். ஆனால் இதெல்லாம் வச்சிருக்கிறது தப்பா ஃபாதர் அப்படின்னா கூட இது தப்பு கிடையாது. ஆனால் நம்மிடம் இருக்கிற அந்த செல்வங்களையும் இறைவன் நமக்கு அருளாக கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா விதமான அருள் வளங்களையும் நான் எவ்வாறு பிறருடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்துகிறேன், என்னுடைய வாழ்க்கைக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறேனா? ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கை என்று நான் சொல்லுகிற போது, என்னை நான் பார்க்கின்ற போது எப்பவுமே அந்த மனநிலை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் தான் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் யூதர்களுடைய மனநிலை. நாங்க எங்க கோவில் எங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கைக்கு யூதர்கள் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், கட்டளைகளை அவர்கள் பயன்பற்றினார்கள், பயன்படுத்தினார்கள், பின்பற்றினார்கள். ஆனால் அந்த ரூல்ஸ்ல எல்லாம் வெறுமனவே ஒரு ஒரு காரணம் இல்லாத ஒரு பொருள்படாத வாழ்க்கைக்கான ஒரு விழுமியமாகத்தான் அது இருந்தது. ஆனால் அவர்கள் எப்போது இறைவனுடைய மனநிலையிலிருந்து அவர்கள் யோசிக்கிறார்களோ, பிறருடைய மனநிலைகளுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அருள் வளங்கள் பிறருக்கும் பயன்பட வேண்டும் என்கின்ற ஒரு பரவிய மனப்பான்மையில் அவர்கள் சிந்தித்திருந்தார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்வானது ஒழுக்கமாகவும் நேர்த்தியாகவும் இறைவனுடைய அருள் பெற்ற மக்களாக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் குறுகிய மனப்பான்மையில் எங்களது எங்களது என்ற அந்த செல்ஃப் பூஸ்டிங், அந்த தற்பெருமையில் வாழ்ந்ததனுடைய நீட்சியாகத்தான் அழிவை நோக்கி செல்வது, அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விஷயங்களும் அடிபடுகிறது. இதை குறித்து தான் இறைமகன் இயேசு சொல்லுகிறார், நீங்க பெரிய செல்வமா இந்த கோவிலை நினைச்சிட்டு இருக்கீங்க, அந்த கோவிலுக்குள் யாவே வாழுகிறார் என்று நீங்கள் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அதை விட மிக மேலானது உங்களுடைய சுய ஒழுக்கம். அது கோவில் முக்கியம்தான், ஆனா அந்த கோவில் உங்களுக்கான கோவிலாக இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது, நீங்கள் எல்லாருமே இறைவனுடைய கோவிலாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அப்பேற்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழுகிறீர்களா என்று அவர் சுட்டி காட்டுகிறார். அதற்கு நிகழப்போகிற அந்த அழிவினையும் சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, இதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்த்தோம் என்றால் கூட நிறைய நேரங்களில் நாம் பழைய வாழ்க்கையையும் அசைவாடி பார்க்கிறோம், புதிய வாழ்க்கையை நோக்கி நம்முடைய வாழ்க்கையானது பயன் இருக்கிறது. ஆனால் அது ஒரு ஸ்டெப் மேலே இருக்குமா? இந்த உலகையை சார்ந்தவை, இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்களை பொறுத்து தான் நாம நம்ம அந்த எதிர்காலத்திற்கும் பிளான் பண்றோம். ஆனா நமக்கு இன்னொரு வாழ்வும் இருக்கிறது. யாரெல்லாம் இந்த பயம் இருக்காது, இறுதி கால தீர்ப்பு, உலகம் முடிய போகிறது என்ற ஒரு செய்தியை கேட்ட பிறகு எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பயம் இருக்கும். எல்லாருமே இதாம்பா உன்னுடைய வாழ்க்கையில லாஸ்ட் மினிட், லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லுகின்ற போது எல்லாருக்குள்ளேயும் ஒரு விதமான பயங்கள் இருக்கும். அது எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் பயம் இருக்கும். அப்படி எனக்கு பயம் இல்லை அப்படின்ற சொல்றவர்கள் யாராக இருக்க முடியும் என்றால், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அருள் வளங்களையும் பொருள் வளங்களையும் பிறருக்காக யாரெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார்களோ, இறைவனுடைய பார்வையில் யார் நீதிமானாக வாழ்ந்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த உலகத்தை சார்ந்த பொருட்கள் எல்லாமே ஒரு டெம்பரவரி கூட்ஸ் தான் என்கிட்ட இருக்கிறது, இந்த டெம்பரவரி வெல்த் தான் என்கிட்ட இருக்கிறதுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நிஜமாலுமே ஃபீல் பண்ணியிருக்காங்களோ, கடவுள் கொடுத்தார் வச்சிருந்தேன், நான் அதில் நிறைய ஒர்க் நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கேன், இறைவனுடைய அதிமிகு மகிமைக்காக நான் அதை பகிர்ந்திருக்கிறேன் அப்படி என்று எந்த நேரத்திலும் கடவுள் கொடுத்தார், எந்த நேரத்திலும் கடவுள் எடுத்துக்குவார் என்கின்ற அந்த மனநிலையில் யார் பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த இறுதிகால முடிவை பற்றிய ஒரு அச்சம் இல்லாமல் இருக்கும். இறுதி காலத்தில் கடவுளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய கணக்கை பற்றி நாம் ஒரு ஒரு நல்ல அபிப்பிராயம் வைத்திருப்போம். யாரெல்லாம் தன்னுடைய அப்கோர்ஸ் எல்லாருக்குமே இந்த இந்த சமகாலத்தில் நம்ம இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது ஒரு சில நேரங்களில் நமது குடும்பம் இதெல்லாம் இருக்கணும் தான். ஆனால் முழுமையாக அதுவே இருந்துவிடக்கூடாது. இது கிறிஸ்துவ வாழ்விற்கான அடையாளம் கிடையாது. நிஜமாலுமே நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நம்ம உறவினர்களை பார்க்கணும், நமது குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளை டேக் ஓவர் பண்ணணும், அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுவே என்னுடைய வாழ்க்கையில் முழு பகுதியாகிவிடக்கூடாது. கிறிஸ்தவர்களாக இருப்பதற்கு அது மட்டும் ஒரு தகுதியாக இருந்து விடக்கூடாது. கிறிஸ்தவர்களாக வாழ்வது என்பதே மிகப்பெரிய ஒரு டாஸ்க். அதை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், எவ்வாறு வாழ வேண்டும் என்றால் கிறிஸ்துவோடைய மனநிலையில் வாழ வேண்டும். இறைமகன் இயேசுனுடைய மனநிலையில் வாழ வேண்டும். இறைமகன் இயேசு தன்னுடைய பணி வாழ்விலே எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் அருளை தரக்கூடியவராகத்தான் இருந்திருக்கிறார். எதையும் பிரதிபலனாக எதிர்பார்த்து செயல்படாத ஒரு மனிதர் என்று சொல்ல போனால் நம் வாழும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொல்லலாம். இவர்களுக்கு கண்ணு குருடா இருந்துச்சா, சரி போ, நலம் கொள். உனக்கு லெப்பர்சியா இருக்கீங்களா, சரி ஓகே, உன்னுடைய உடல்நலம் கியூர் ஆகிடும். உனக்கு உடம்பு சரியில்லையா, சரி போ. இந்த குழந்தை இறந்து போச்சா, சரி போ. எல்லாத்தையும் திரும்பவும் பெற்று தரக்கூடியவராக, இழந்த மகிழ்வை இழந்த மகிழ்வை மீண்டும் மகிழ்வை தரக்கூடியவராகத்தான் இறைமகன் இயேசு இருந்திருக்கிறார். எப்போதுமே நான் இதை பண்ணியிருக்கிறேன்ல, என்னை வந்து ஃபாலோ பண்ணு, நான் உனக்கு இந்த நல்லது பண்ணியிருக்கிறேன்ல, நீ எனக்கு முன்னாடி நான் வர்ற இடங்கள்லாம் போய் முழக்கமிடு, எனக்கு வந்து இயேசு வாழ்க சொல்லு அப்படின்னு ஒரு குறுகிய மனப்பான்மையில் நம் வாழும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடந்து கொண்டதாக நமக்கு வேதம் சுட்டிக்காட்டவில்லை. அது நம்முடைய ஆண்டவருடைய மனநிலையும் இல்லை. நம்முடைய ஆண்டவர் மனநிலை பிரதிபலனை எதிர்பார்க்காத செய்கிற ஒரு நன்மை. எங்கெல்லாம் அழுகையும் கண்ணீரும் அங்கலாய்ப்பும் இருக்கிறதோ அங்கெல்லாம் இன்ஸ்டன்ட் ரெமெடி, உடனடியாக எல்லா அருள் வளங்களையும் கொடுக்க வல்லவராக இருந்திருக்கிறார். அந்த மனநிலை நமக்குள் இருக்கிறதா? அந்த மனநிலை இருக்கிறதா? நம்மெல்லாம் கிறிஸ்டின்னு சொல்லிக்கணும்னா இயேசுவை பின்பற்றுகிறோம் என்றால் எனக்கானது என்று நான் சொல்லுகிறேனா, பிறருக்கையும் சேர்த்துதான் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று நாம் சொல்லுகிறோமா? ஒரு குடும்பத்திலேயே நாம குடும்ப உறுப்பினர்களை வெறுத்து ஒதுக்கி வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களையுமே ஒரு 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 அக்கறையோடு பார்க்கின்ற மனநிலை இருக்கிறதா என்று நாம் கேள்வி கேட்க வேண்டும். அவங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் இல்லையோ, யாரெல்லாம் இறைவனுடைய மனநிலையில் பயணிக்கலையோ, யாரெல்லாம் தனக்கு கிடைக்கப்பட்ட அந்த அருள் வளங்களை இந்த உலகத்தை சார்ந்த விஷயங்களுக்காக பயன்படுத்தி சேர்த்து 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 வச்சிருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் இர இறுதி நாள் இறப்புன்னு வரும்போது ஒரு விதமான கலக்கம் வருமா வராதா? வருமா வராதா? வரும். ஐயோ ஓடி ஓடி நான் சேர்த்து வச்சேனே, இதெல்லாம் யாரு ஆள போகிறது? இந்த வீடு வந்து பார்த்து பார்த்து கட்டணுனே, ம் அதுவும் கடற்கரை வீடாக பார்த்து வாங்கினேனே, இதெல்லாம் யாருக்கு நான் வாங்கி வச்சேன்? இதெல்லாம் என்ன ஆகும் என்னுடைய இறப்புக்கு அப்புறம்? நான் தானே சந்தோஷமாக இருக்கணும்னு வாங்கி வச்சேன். இந்த லக்ஸூரியஸ் கார் ப்ரை ரொம்ப பயங்கரமாக எல்லாம் லக்ஸூரியஸ் கார் நான் வாங்கி வச்சிருக்கிறேனே, இறப்புக்கு அப்புறம் யாருக்கிட்ட போகுமோ அப்படி என்கின்ற ஓடி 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 பார்த்து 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 வேலை செய்து வாங்கி வைத்த எல்லா பொருட்களுமே உனது இல்லை, உனது இல்லை, இதெல்லாம் நான் கொடுத்துருக்குறேன், அந்த விஷயங்களை வச்சு அந்த கருவிகளை வச்சு நீ எனக்காக என்ன பணி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு யாரு கேட்பா அப்படின்னா கண்டிப்பாக ஆண்டவர் இறுதி நாளில் கேட்பார். அந்த கேள்விகளுக்கெல்லாம் சரியாக விடையை வைத்திருப்பவர்கள் இறுதி நாளை குறித்து பயப்பட தேவை கிடையாது. உலகம் முடிஞ்சிருச்சா, நாளைக்கு கூட முடிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த செகண்ட் கூட முடிட்டோம், பிரச்சனை கிடையாது அப்படின்னு பயங்கர போல்டா இருப்பாங்க. அப்படி இருந்தவர்கள் தான் புனிதர்களாக உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அப்படி புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்களுக்கு இறைவன் தன்னுடைய அருளால் தன்னுடைய அருளால் அவர்களை இந்த தாயாம் திரு அவை தாங்கி நிற்பதற்கான போற்றுதலுக்குரிய வணக்கத்திற்குரிய நபராக தயார்படுத்தி தகுதி உள்ளவர்களாக மாற்றி இருக்குது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் நம்முடைய கோடி அற்புதர் பதுவை அந்தோணியார். தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு கிடைக்கப்பட்ட எல்லா நேரங்களையுமே அவர் மக்களுக்காக, தன்னை வெறுத்த மக்களை நடுவிலும் நின்று அவர் சான்று பகரக்கூடியவராக இருந்தார். அவர் பெற்றுக்கொண்ட எல்லா வரங்களையும் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடியவராக இருந்தால், துன்பம் என்று வந்தால் இயேசுவினுடைய மனநிலையிலே அவர் பயணித்திருக்கிறார். அந்த துன்பமை இன்பமாக மாற்றக்கூடிய வல்லவராக புனித அந்தோணியார் வாழ்ந்திருக்கிறார். அது புனிதர்களுக்கெல்லாம் இயல்பான ஒண்ணு சாமி, என்கிட்ட ஏன் சொல்றீங்க அப்படின்னா, புனிதர் அந்தோணியாரும் நம்மை போன்று ஒரு மனிதராக இந்த மண்ணில் பிறந்து தன்னுடைய இறை வல்லமையால் இயேசுவினுடைய மனநிலையில் பயணித்ததனுடைய நீட்சியாகத்தான் புனிதராக வாழ முடிந்தது. அதனால்தான் இறைவன் அவரை ஆசீர்வதித்து அதிமிகு மகிமைக்கு அவர் உழைப்பவரை கண்டுதான் அவருக்கு இந்த நா அழியா நாவை கொடுத்து அவரை கௌரவப்படுத்துகிறது, அவருக்கு வணக்கம் செலுத்த நம்மை தயாரிக்கிறது. இத்தகைய வாழ்வு நாம் எல்லோருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. புனித அந்தோணியாருக்கு மட்டுமல்ல, நாம் எல்லோருக்குமே அழியா நாவு. நம் இறந்த பின்பும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்த நன்மைகள் எதிரொலியாக கண்டிப்பாக யாருடைய வாழ்க்கையிலாவது எதிரொலித்துக் கொண்டே இருக்கும். இப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்று இறைமகன் இயேசு அந்த யூதர்களுக்கு மட்டும் ஒரு சர்க்காஸ்டிக்கான வார்னிங் கொடுக்கல, நாம் இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களுக்கும், இந்த கோவிலில் இருக்கிற எல்லாருக்கும், எனக்கும் ஒரு வார்னிங் கொடுக்கிறாரு. அந்த எழில்மிகு கற்களால் அழகாக அழகோவியமா இருந்த அந்த ஆலயமே இடிந்து போயிருக்கிறது, ஒன்றுமில்லாமல் இருக்கிறது என்றால் எது உண்மையான செல்வமாக கருத வேண்டும் என்றால் என்னுடைய மனநிலையில நீ பயணிக்கணும். அதுதான் உனக்கான ஒரு சொந்தமாக, ஒரு சொத்தாக, உனக்கான ஒரு அடையாளமாக இருக்குமே கண்டி இந்த கவின்மிகு கோவில் அடையாளமாக இருக்க வாய்ப்பில்லை. Temporary things, temporary things within a moment it can destroy by itself. நாம் இன்னைக்கு ஓடி ஓடி சேர்த்து வைக்கிற எல்லா வெல்த்துமே, எல்லா சொத்துக்களுமே டெம்பரவரி திங்ஸ், டெம்பரவரி திங்ஸ். ஆனால் இறைவன் எதை பார்க்கிறார்? நம்ம வாங்கி வைக்கிற சொத்துக்களையும் அந்த எழில்மிகு ஆலயங்களையும் பார்த்தவராக நமக்கு தெரியவில்லை. எதை பார்க்கிறார் என்றால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்கிறார். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வைத்து நாம் எவ்வாறு நமக்கான அந்த அடையாளத்தை இறைவனுடைய மனதினிலே பதிக்கிறோம் என்பதனை பார்க்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்முடைய அடையாளமாக வைத்திருப்பது என்ன? நம்ம படிச்சு வாங்கின டிகிரியா, நம்ம கடினப்பட்டு உழைச்சு வாங்கின வீடா, அரண்மனையா, சொத்தா, காரா, பிள்ளைகளா, இவையெல்லாம் பார்த்தோம் என்றால் உங்களுடைய மனநிலையில் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம இந்த உலகத்துல வாழும் போது கிடைக்கிற அந்த சோசியல் ஸ்டேட்டஸா, அந்த சமூக அந்தஸ்தா இருக்கக்கூடும். ஆனால் இறைவனிடம் இந்த இறுதி நாளில் நாம் செல்லுகின்ற போது இவையெல்லாம் பயனற்ற பொருட்களாக இருக்கும். ஒரு துளி அளவு கூட இதை வைத்து நம்முடைய வாழ்க்கையை மெரிட்ல காட்ட முடியாது, உயர்ந்ததாக காட்டவே முடியாது. எதை வைத்து நான் காட்ட முடியும் என்றால், ஆண்டவரே நீங்க கொடுத்த அந்த அருள் வளங்களை பயன்படுத்தி இத்தனை பேரை படிக்க வச்சிருக்கிறேன், ஆண்டவரே நீங்கள் கொடுத்த இந்த அருள் வளங்களை வைத்து இத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றிருக்கிறேன், அவர்கள் மண்ணுலகில் வாழுகிறார்கள் என்றால் நான் ஏதோ கொஞ்சம் நல்லது பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நம்மளுடைய அக்கௌண்டபிலிட்டியை நம்ம இறைவன்கிட்ட காட்டுகின்ற போது நாம் இறுதி நாட்களை பற்றிய அந்த பயம் என்பது நமக்கு வேண்டாம். ஆண்டவர் கொடுத்தார், நான் அவரிடம் காமிக்கிறேன். யாருக்கெல்லாம் அந்த பயம் இருக்கும் அப்படின்னா, நிறைய நேரங்களில் நான் நான் என்று சொல்லுகிற எனக்கு, என் குடும்பம் என்று ஒரு குறுகிய மனப்பான்மையில் பொதுநலன் இல்லாத, சமூக மனிதன் மீது அக்கறை இல்லாத, ஒரு சில நேரங்களில் அக்கறை இல்லாத நபர்களுக்கு இந்த இறுதி தீர்ப்பை பற்றிய அந்த அந்த பயம் ஒன்று வரும். இறைமகன் இயேசு எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடியவர், நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் கடவுள் மன்னிக்கக்கூடியவராக இருக்கிறார். நம்ம பரவாயில்ல இப்போ ஜாலியாக இருந்துட்டு இறுதி நாட்களில் மன்னிப்பு கேட்டுக்கலாம் ஆண்டவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு சில நேரங்களில் தெரிந்தே கூட நம்ம மன்னிப்பு கேட்போம். ஆனால் ஆண்டவர் மன்னிப்பார், கண்டிப்பாக ஆண்டவர் மன்னிப்பார். ஆனால் ஆண்டவர் மன்னிப்பது பிரைமரியா இருந்தாலும் அந்த மன்னிப்பை கேட்கிற அளவுக்கு அந்த எஃபிஷியன்சி, அந்த சக்தி நமக்குள்ள இருக்கிறதா என்று நாம் கேள்வி கேட்க வேண்டும். ஆண்டவர் முன்னாடி போயிட்டு அப்பா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில நிறைய நேரங்களில் நம்ம செய்கிற தவறுகள் கூட யாருக்குமே தெரியக்கூடாது. ஐயோ அவங்களுக்கு தெரிஞ்சுட்டா அவங்க என்ன நினைப்பாங்க என்னை பற்றி, இவங்களுக்கு தெரியவே கூடாது, இவங்களுக்கு தெரிஞ்சுட்டா இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய செயல்பாடுகள் தெரியக்கூடாது என்பதற்காக நாம் எவ்வளவு தந்திரங்கள் செய்கிறோம், எவ்வளவு பாடுபடுறோம் அந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா விஷயத்தையுமே ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். மேல இருந்து எல்லாத்தையுமே நம்மோடு இருந்து எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டிருக்கிறார், எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசுவை காட்டி கொடுத்த அந்த யூதாசுக்கு கூட ஆண்டவர் போய், யூதாஸ் ஆண்டவரே தெரியாம காட்டி கொடுத்துட்ட மன்னிச்சிருங்கன்னு சொன்னா மன்னிச்சிருப்பார், கண்டிப்பா மன்னிச்சிருப்பார். ஆனால் யூதாசுடைய மனநிலை எப்படி இருந்திருக்குன்னா, ஆண்டவரை காட்டி கொடுத்துட்டா அவர் முன்னாடி போய் நிற்க கூட நான் தகுதியற்றவன், நான் சாரி கேட்க கூட தகுதியற்றவன் என்ற மனநிலையானது யூதாசுக்குள்ள இருந்ததால தான் யூதாசு பாலைவனத்திற்கு போய் செத்து போயிட்டான். ஆனால் ஆண்டவர் இயேசுகிட்ட வந்து நிஜமாலுமே மன்னிப்பு கேட்டிருந்தா மன்னிப்பு கொடுத்துருக்க மாட்டாரா? மன்னிப்பு கொடுத்துருப்பாரா? கொடுத்துருக்க மாட்டாரா? சரி மகனே போ, நீயும் நான் படைச்சதில் ஒன்று தான், எப்படியா போச்சு போ, காட்டி கொடுத்துட்ட போ. ஏன்னா இயேசு அந்த டைமில் கூட தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்கும் காரி உமிழ்ந்தவர்களுக்கும் கூட, தந்தையே இவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியாமல் செய்கிறாங்க, இது வந்து சாதாரண அன்பால் செய்ய முடியாது, இறைவனால் இறைவன் ஆத்மபூர்வமாக தன்னலம் இன்றி நான் யாரு இறைமகன், என்னையே அடித்து நீங்கள் சிலுவையில் இப்படி பண்ணிட்டீங்களாடா, உங்களை நான் அழிக்கிறேன்ற ஒரு மனநிலை இயேசுவுக்குள் கிடையாது. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியாமல் செய்கிறார்கள், தந்தையே இவர்களுடைய பாவங்களை மன்னியும், இவர்களை மன்னியும் என்றுதான் இறைவன் பிறருக்காக செயல்படுவதை நாமால் காண முடிகிறது. இந்த பிறருக்காக செயல்படுகின்ற அந்த மனநிலையானது நமக்குள் வரும். நிறைய நேரங்களில் நாம யூதாசை போன்றுதான் சில நேரங்களில் இருக்க தோணுகிறது. நாம வந்து எவ்வளவுதான் பாவங்கள் பண்ணாலும் இறைவனிடம் நாம் போவதற்கு அந்த மனநிலையானது நம்மையே கொடுக்காது. டே, நீ யாருன்று உனக்கு தெரியும், நான் யாருன்னு எனக்கு தெரியும். உங்க மனநிலையை உங்களை தடுத்து நிறுத்திவிடும். உங்கள் மனநிலையை யூதாஸ் இஸ்கரியோத்து போயிட்டு இயேசுகிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தா கொடுத்துருப்பாரு, அவனும் வாழ்ந்திருப்பான். ஆனா அவனுக்கு முதல் பனிஷ்மெண்ட் யார் கொடுத்துக்கணும்னா அவனே கொடுத்துக்கிட்டான். அவன் ஆண்டவரிடம் செல்வதற்கு கூட அவனுக்கு தகுதி இல்லை என்பதனை அவன் உணர்ந்திருக்கிறான். நிறைய நேரங்களிலே கூட நாம கூட நாம நினைக்கலாம், கடவுளுடைய அதிமிகு மகிமை நம்ம மேல இருக்குது, இறைவன்கிட்ட நம்ம சாரி கேட்டலாம், கன்ஃபெஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சிடலாம். ஆனால் இறைவனிடம் நான் செல்வதற்கு நான் தகுதியாக இருக்கிறேனா, அந்த சாரி கேட்கறதுக்கு என் வாழ்க்கை தகுதியாக இருக்கிறதா என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும். நிறைய நேரங்களில நாம் சாரி கேட்க கூட, மன்னிப்பு கேட்க கூட தகுதியற்ற நிலைமையில் தான் இருப்போம். இப்பேற்பட்ட நிலையில் இருப்பவர்கள் தான் அந்த உலக இறுதி நாளை குறித்து அச்சம் இருக்க வேண்டும். ஆனால் யாரெல்லாம் இயேசுவினுடைய மனநிலையில இயேசு அவர்கள் செய்த தவறு அப்படின்னா இயேசு சொன்னார் இல்லையா, இயேசு சொன்னார், அதைத்தான் நாமும் சொல்ல வேண்டும். எனக்கு எதிராக யாராவது தப்பு செஞ்சிருக்காங்களா, எனக்கு எதிராக யாராவது முணுமுணுக்கிறாங்களா, நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே, உங்களுடைய மனநிலையிலிருந்து நான் மன்னிக்கிறேன் அப்படி என்று மன்னிக்கின்ற போது இறைவன் இயேசு மன்னித்தார். அதை அவர் வாழ்ந்து காட்டினார். மூன்றாம் நாள் இறைவனுடைய அதிமிகு மாட்சிமைக்காக அவர் இறைவன் இறைவனாய் அவர் உருவெடுத்தார். மூன்றாம் நாள் அவர் உயிர் பெற்றார். நம்முடைய வாழ்க்கையில நாம சோதனைகளை அனுபவிக்கின்ற போது, உண்மைக்கு சான்று பகர்கிற போது, பிறர் மீது நாம் காழ்ப்புணர்வு கொள்ளாத போது, பழிக்கு பழி வாங்காத போது, ஒரு சில நேரங்களில் நம்முடைய வீரமும் நம்முடைய வாழ்க்கையும் சுருண்டு விடுவது போல இருக்கும். ஆனால் இறைமகன் இயேசு எவ்வாறு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாரோ நமது வாழ்வும் உயிர்த்தெழும். நம்முடைய வாழ்வு புது ஆக்கம் பெறும், புது உயிர் பெறும். இதுதான் கிறித்துவ வாழ்வில் இருக்கக்கூடிய ஒரு நிலையான நம்பகத்தன்மை. இறைமகன் இயேசு இறந்தார், உயிர்த்தார். நமது வாழ்க்கையினிலே ஒரு சில நேரங்களில் சோதனைக்குட்பட்டாலும், நமது வாழ்க்கை ஒரு சில நேரங்களில் குன்றினாலும் மீண்டும் அது உயிர் பெற்று எழும் என்கின்ற ஒரு அடையாளம் தான் இறைமகன் இயேசுவினால் கொடுக்கப்படுகிறது. இயேசுவின் வாழ்க்கையின் மூலமாக நமக்கு ஒரு எச்சரிக்கையும் விடப்படுகிறது. அதே நேரங்களில் நமக்கான வாழ்வு மீண்டும் வரும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர் தான் நம்முடைய அற்புதர் கோரி அற்புதர் பதுவை அந்தோணியார். தன்னுடைய வாழ்க்கையிலே முழுமையாக இறைவனுக்காக சான்று பகிர்ந்தவர். அதை அவர் கண்டுணர்ந்து இறைவனுக்காக உழைத்திருக்கிறார் என்பதனை அவர் வாழ்ந்து காட்டியதன் மூலமாகத்தான் இறைவன் அவரை இத்தகைய நிலைமைக்கு நாம் அனைவரும் வணக்கம் சொல்லுகிற அளவுக்கு அழியா நாவை கொண்டு அவரை அர்ச்சித்திருக்கிறார், அவரை உயர்த்தியிருக்கிறார் என்றால் இந்த வாழ்க்கையானது நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரையும் கேட்கிறார் இயேசு. இன்னைக்கு நற்செய்தியில அந்த எருசலேம் கோவிலை அழிவதை குறித்து மட்டும் சொல்லவில்லை. நிறைய நேரங்களில் தெரிந்தும் தெரியாமலும் நாமும் நம்முடைய வாழ்க்கையை அழித்து கொண்டுதான் இருக்கிறோம். இதுதான் பெரிது என்று நாம் நினைத்து கொண்டு எதெல்லாம் மிக பெரியதோ அதையெல்லாம் தாழ்வாகத்தான் கருதி கொண்டிருக்கிறோம். இறைவனுக்கு நாம் கொடுக்கிற முக்கியத்துவம் எவ்வாறு இருக்கிறது, நம்மோடு இருக்கிற சமூகங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இருக்கிறது, நாம் வைத்திருக்கிற பொருளுக்கு நாம் கொடுக்கிற எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதனை பகுத்தாய்கின்ற நாளாகத்தான் இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய நற்செய்தியும் அது எடுத்துரைக்கிறது. அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசு இரு கருத்துக்களையும் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையினை சுய பரிசோதனை செய்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கான ஒரு எச்சரிக்கையாகவும், நீ எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் பரவாயில்ல, உன் வாழ்க்கையை மாற்றிக்க, நான் உன்னுடைய தந்தை, என்னை போல நீ வாழு, எனக்கு எப்படி இந்த வாழ்க்கை திரும்பவும் கிடைத்ததோ, நான் எப்படி மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தனோ அது போல உங்களுடைய வாழ்க்கை கொஞ்ச நாள் அப்படி இருந்தாலும் கூட கடவுளாக இருக்கிறனா உன்னை கைவிட விட்ட மாட்டேன், கைவிட விட மாட்டேன், உன்னோடு இருந்து உன்னை தாங்குவேன், உன்னை நான் என்னுடையவனாக்கிக் கொள்வேன் என்கின்ற ஒரு ஒரு வாக்கு தத்தத்தையும் நமக்கு தருகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையினிலே நாம் எடுக்க வேண்டிய களைகளை எடுத்து விடுவோம், அகற்ற வேண்டிய தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் அகற்றிக்கொள்வோம். புனிதர்களாக வாழ்வதற்கு முயற்சி உடனே செய்யணும்லாம் சொல்லலை. ஒரு நல்ல மனிதராக முதல்ல வாழுங்க, பின்பு அந்த நல்ல மனிதனாக வாழுகிற உங்கள் தன்மை உங்களை புனித நிலைமைக்கு உயர்த்தும் என்பதனை நாம் உணர்ந்து கொள்வோம். இவற்றை உணர்ந்தவர்களாக இந்த தெய்வீக திருப்பலியிலே அவருடைய அன்பு பிள்ளைகளாக இணைந்து கொள்வோம். அனைவரும் எழுந்து நிற்போம்.